அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar புத்தாண்டின் முதல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு எங்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டு எப்படி இருக்க போகிறது என்ற பயம் எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. எப்படி இதை எதிர்கொள்வது? நம்மை படைத்த தெய்வம் நம்முடன் இருந்து நம்மை வழி நடத்த விரும்புகிறார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவர் எப்படி நம்மை வழி நடத்துவார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து விளக்குகிறார் பாஸ்டர் ரவிக்குமார் அவர்கள்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு நாம் சந்திக்க போகிற நாட்கள் எப்படி இருக்கும் என்பதை குறித்த கவலை, ஒரு எதிர்பார்ப்பு அநேகருக்கு இருக்கும். இந்த வேளையிலே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய நாட்களை எப்படி சந்திப்பது என்று தேவ வசனத்திலிருந்து செய்தியை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய ஒரு வரப்பிரசாதம். கடவுள் நம்மை இந்த ஒரு புதிய ஆண்டிலும் வாழ வேண்டும் என்று அனுமதித்து வாழ்வதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறார். நம்மை சுற்றி நடந்த காரியங்கள் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிவோம். வெள்ளத்தால், புயலால், பலவிதமான ஆபத்துகள் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் பாதுகாக்கப்பட்டு இந்த ஆண்டுக்குள் நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆண்டை எப்படி நாம் சந்திக்க போகிறோம்? உலகத்திலே நமக்கு பல ஆலோசனைகள் கிடைக்கும். ஆலோசனை கொடுப்பதற்கு அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் தேவன் தந்த பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில ஆலோசனைகளை முன்பாக வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது, இந்த புதிய ஆண்டிலே நாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் முதலில் நமக்கு இருக்க வேண்டியது தெய்வத்தின் மீது விசுவாசம். இல்லாட்டால் தேவன் மீது நம்பிக்கை நாம் வைத்தவர்களாக இருக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதின நிருபம், வேத புத்தகத்திலே எபிரேயருக்கு எழுதின கடிதம், அதிலே 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். முதலில் நாம் தேவனை, இல்லாவிட்டால் கடவுளை விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய விசுவாசம். தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும்.
ரெண்டாவது, அவர் மீது விசுவாசம் வைத்து அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் தேவனுக்கு நம்மை பிரியமுள்ளவர்களாக மாற்றுகிறது. அப்ப தேவன் மீது விசுவாசம் வைத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். என் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறையா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் தேவன் இருக்கிறார். God is. ஜீவனுள்ள ஒரு தேவன் இருக்கிறார். அவர் அண்ட சராசரங்களை படைத்தவர், சிருஷ்டிகர்த்தர். அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். அவர் மீது விசுவாசம் வைத்து அவரிடத்தில் சேருகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஆகவே இந்த புத்தாண்டை உங்கள் விசுவாசத்தை நம்பிக்கையும் உண்மையான தேவன் மீது வைத்து நீங்கள் ஆரம்பியுங்கள். நான் தேவனை பார்த்ததில்லை, அதெல்லாம் பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். வேதம் சொல்கிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். நான் காண்கிறதும் காணாத அனைத்தும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது. அந்த தேவனை நீங்கள் விசுவாசியுங்கள். அவரை தேடினால் அவர் கண்டிப்பாக பலன் அளிப்பார். இந்த விசுவாசம் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்கும். ஆகவே உங்கள் வாழ்க்கையை தேவன் பேரில் கொண்ட விசுவாசத்தின் அடிப்படையிலே இந்த ஆண்டிலே நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். அது மிகச் சிறப்பாக இருக்கும். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்க போகிற ஒரு பெரிய காரியம் என்னவென்றால் பொருளாதார பிரச்சனை. மனிதனுக்கு பொருள் அதிக தேவைப்படுகிறது, பணம் தேவைப்படுகிறது. இந்த புதிய ஆண்டிலே நம்முடைய மனதை பொருள் சார்ந்த காரியங்களில் நாம் எப்படி வைக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இதற்கு பரிசுத்த வேதாகமத்திலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 5-6 வசனத்திலே நான் வாசிக்க இருக்கிறேன். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே, தெய்வம் சொல்லுகிறார். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இந்த வசனங்கள், நான் சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் ஒரு மனிதன் தன்னுடைய பூமிக்குரிய வாழ்விலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்வின் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு தேவன் மீது விசுவாசம் உள்ளவராக, தெய்வ பக்தி உள்ளவராக, தெய்வத்தின் மீது நம்பிக்கை உள்ளவராக ஒரு மனிதன் வாழ்வது என்று சொன்னால், இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து இந்த பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வாழ்க்கை அமைதியான முறையில் இருக்க வேண்டும் என்றால் பண ஆசை இல்லாதவர்களாக நீங்கள் வாழுங்கள். பரிசுத்த வேதாகமத்திலே 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அன்றாட பத்திரிகைகளை நாம் வாசிக்கிற வேளையில 1000 கோடி என்கிறார்கள், 600 கோடி என்கிறார்கள், சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார், இப்படியெல்லாம் சொல்லுறாங்க. அதனுடைய விளைவு என்னவென்று நமக்கு தெரியும். ஆகவே நம்ம வாழ்க்கை ஒரு சந்தோஷமாக அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் பண ஆசை இல்லாதவர்களாக நாம் நடக்க வேண்டும். ரெண்டாவது, அன்றாட வாழ்விலே நம்முடைய தேவைகளுக்காக நாம் எதை சம்பாதிக்கிறோமோ அவைகள் போதும் என்று இருக்க வேண்டும். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, போதும் என்ற மனநிலையோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும், இன்னைக்கு இவ்வளவு எனக்கு கிடைத்திருக்கிறது, இதை கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன். அதற்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையை கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த பகுதியை படிக்கிறப்ப நம்மை சிருஷ்டித்த தேவன் நமக்கு ஒரு வாக்கு தருகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தெய்வம் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார். அப்ப நம்மை படைத்த தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகவே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து பண ஆசை இல்லாதவர்களாக நமக்கு உள்ளது போதும் என்று வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி வாழ்க்கை நடத்தி பாருங்கள், அது சிறப்பாக இருக்கும். வேதத்தில் தன்னை வெளிப்படுத்துகிற தேவன் நிறைய வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவர் நமக்கு தூரமானவர் கிடையாதுங்க. அவர் நம்மோடு இருக்கக்கூடியவர், நம்முள்ளே வாசம் பண்ணக்கூடியவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அந்த தெய்வத்தை பற்றி கொண்டு பண ஆசை இல்லாதவர்களாக எனக்கு உள்ளது போதும் என்கிற அந்த திருப்தியோடு வாழ்ந்தால் இந்த புத்தாண்டை நீங்கள் லெகுவாக வாழ்ந்து அனுபவிக்கலாம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. முதலாவது தேவன் மீது விசுவாசம் வையுங்கள். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிற காரியம், பண ஆசை இல்லாதவர்களாக இருந்து நமக்கு உள்ளது போதும் என்கிற அந்த போதும் என்கிற மனநிலையோடு வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்கு என்ன எது காரியமாக இருக்க வேண்டும்? நம்மை சிருஷ்டித்த தேவன் நமக்கு சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். மூன்றாவது குறிப்பு, நம்முடைய வாழ்க்கையில நிறைய கவலைகள் கண்டிப்பாக வரும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த கவலை, குடும்பத்தை குறித்த கவலை, வேலை செய்கிற இடத்தில் உள்ள கவலை, சமூகத்தை குறித்த கவலை, பல கவலைகள் வரும். எல்லா கவலையும் எல்லாரிடத்திலும் நாம் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருவன் தன் வாழ்வில் சொந்த இரட்சகராக தெய்வமாக ஏற்றுக்கொள்கிற வேளையில நமக்கு சில சிலாக்கியங்கள், சிறப்புரிமைகள் கிடைக்கிறது. என்னவென்றால், எந்த மனிதனும் தம்மை படைத்த கடவுளோடு நேரடியாக ஜெபத்தின் மூலமாக பேசக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது. இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் தங்களுக்காக வேண்டுதல், இறைவனிடத்தில் வேண்டுதல் செய்வதற்காக பலரை நாடுகிறார்கள், பல இடங்களுக்கு செல்லுகிறார்கள். பல இடங்களிலே நீங்கள் அறிவிப்பு பலகை பார்க்கலாம், உங்களுடைய விண்ணப்பங்களை எங்களுக்கு எழுதுங்கள், நாங்கள் உங்களுக்காக இறைவனிடத்திலே மன்றாடுகிறோம் என்று. ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, நம்முடைய வாழ்வில் கவலைகள் பெருகிற வேளையில அந்த கவலைகளை நம்மை படைத்த தேவனிடத்திலே சொல்ல வேண்டும். இப்ப எனக்கு கவலை இருக்குன்னா அதை நான் தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். நான் ஜெபத்தின் மூலமாக, விண்ணப்பத்தின் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும். அதுலதான் அப்படி தெரியப்படுத்துகிறவர்கள கவலையிலிருந்து நமக்கு விடுதலை. வேத புத்தகத்திலே பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் என்று ஒன்று இருக்கிறது. பிலிப்பியர் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6, 7 வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லவில்லை, உங்களுக்கு கவலைகள் ஏதாவது தேவைகள் இருந்தால் என்னிடத்தில் சொல்லுங்கள், நான் உங்களுக்காக வேண்டுதல் செய்வேன் என்று சொல்லவில்லை. எனக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்குது. ஆனால் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆண்டவரை விசுவாசிக்கக்கூடிய, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் எல்லாவற்றை குறித்து, எது என்பது எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நம்முடைய கவலைகளை தேவனிடத்திலே விண்ணப்பத்தின் மூலமாக சொல்வதற்கு தெரிய வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்வின் சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் நாம் ஏற்றுக்கொள்கிறப்ப நமக்கும் நம்மை படைத்த தேவனுக்கும் இடையே நேரடி தொடர்பு ஏற்படுகிறது. இயேசு கிறிஸ்து பாவியான மனிதனை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி படைத்த தேவனோடு சேர்த்து வைப்பதுதான் அவருடைய வேலை. ஆகவே அப்படி சேர்த்து வைக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய வாழ்வில் கவலைகள் வருகிறப்ப எல்லாவற்றையும் ஜெபத்தின் மூலமாகவும் விண்ணப்பத்தின் மூலமாகவும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தினால் என்ன கிடைக்கும் பாருங்க. 7வது வசனம், பிலிப்பியருக்கு எழுதின 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நம்முடைய இருதயத்துல மனிதனுடைய புத்தியால் கண்டுபிடிக்க முடியாத, மனிதனுடைய அறிவால் ஆராய்ந்து பார்க்க முடியாத தெய்வீக சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும்.
யாருக்குன்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள. நாம் தவறான முடிவுக்கு போக மாட்டோம். அப்ப கவலைகள், பாரங்கள், கஷ்டங்கள் வருகிற வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தங்கள் கவலைகளை எல்லாம் தேவனிடத்திலே ஜெபத்தின் மூலமாக தெரிவிப்பதின் மூலமாக தங்கள் இருதயத்திலே தெய்வீக சமாதானத்தை அனுபவிக்க முடியும். இன்னைக்கு அதுக்கு தானே ஓடிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கவலை இருக்கின்றால் நான் அதை தெய்வத்திடம் தெரிவிக்க வேண்டும், அவரிடத்திலே நான் கொண்டு செல்ல வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலே எனக்கு அந்த பிரிவிலேஜ், ஸ்லாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதை நான் பயன்படுத்தினால் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் என்னில் ஆளுகை செய்யும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக. இது மூன்றாவது காரியம். நம்முடைய வாழ்க்கை சமாதானமாக இருக்க வேண்டும் என்றால். அடுத்து நான்காவதாக, நமக்கு முன்பாக இருக்கிற காலங்களில் நம்முடைய சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்ம பல காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். டிவியில பல சீரியல்கள் வருகிறது, பத்திரிகையில பல அரசியல் நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கிறோம். அவைகளை போட்டு நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனால் நம்முடைய சிந்தனை சரியாக இருக்க வேண்டும். அது நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும். மனிதன் எப்படி சிந்திக்கிறானோ அப்படித்தான் அவன் இருப்பான். நம்முடைய சிந்தை எப்படி இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய செயலும் இருக்கும். ஆகவே இந்த புத்தாண்டுல நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆலோசனை தருகிறது. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். இது நம்முடைய வாழ்க்கையில இந்த சிந்தனை இப்படி இருக்குமானால் நம்முடைய செயல்களும் சரியாக இருக்கும். அப்ப சிந்தனைகள் மாற்ற வேண்டும். தீமையான காரியங்கள், மோசமான காரியங்கள், பயனற்ற காரியங்களை சிந்தித்து நம்முடைய மனதை நாம் கெடுத்து விடக்கூடாது. நம்முடைய மனதிலே உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், கற்புள்ளவைகள், நீதி உள்ளவைகள், அன்புள்ளவைகள், புண்ணியம், புகழ், இப்படிப்பட்ட காரியங்களை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்தை பார்க்கிறப்ப எல்லாமே கலந்துதான் இருக்கிறது. அதில் உண்மை எது, புண்ணியமான காரியங்கள் எது, புகழ்ச்சிக்குரிய காரியங்கள் எது, மேன்மையான காரியங்கள் எது, நீதி உள்ள காரியங்கள் எது, அதை சிந்திக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களாக உண்மையான தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் நாம் இந்த பூமியிலே வாழ்வதற்குரிய அனைத்து காரியங்களும் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அதை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும். அடுத்து இறுதியாக, இப்போ ஒரு புத்தாண்டு வந்திருக்கிறது. எவ்வளவு காலம் நாம் இந்த பூமியிலே வாழ்வோம் என்பது நமக்கு தெரியாது. நம்முடைய நாட்கள் நம்மை படைத்த கடவுளுடைய கையில தான் இருக்குது. இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். நாளை என்னுடையது அல்ல. மனித வாழ்க்கை பூமியில நிரந்தரமற்றது இல்லையா? ஒரு முறை மனிதன் பிறக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவன் தன்னுடைய வாழ்வின் முடிவாகிய மரணத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். இந்த மரணம் என்பது எப்பொழுது நமக்கு வரும் என்று நமக்கு தெரியாது. அதனால இந்த புத்தாண்டிலே நாம் மரண பயமின்றி எந்த நேரத்திலும் நம்முடைய முடிவை சந்திப்பதற்கு ஆயத்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள, இல்லாவிட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்கு தரக்கூடிய நித்திய ஜீவனை உடையவர்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். முடிவில்லாத வாழ்வு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே இருக்கிறது. அநேகர் கேட்பாங்க, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புனா என்ன கிடைக்கும்? ஒருவேளை அநேக கிறிஸ்தவ செய்திகள்ல சொல்லுவாங்க, வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், அது கிடைக்கும், வேற இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் அதை சொல்ல விரும்பவில்லை. இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் என்று ஜீவன் கிடைக்கும். நித்திய ஜீவன், முடிவில்லாத ஜீவன், அது தெய்வத்தின் ஜீவன். அந்த ஜீவனுக்கு நம்ம பங்குள்ளவர்களாக மாறலாம். நீங்க பார்க்கிற வழியில 1 யோவான் என்கிற ஒரு நிருபம் இருக்கிறது வேத புத்தகத்திலே. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை நான் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். நாம் இயேசு கிறிஸ்துனாலே கிடைக்கக்கூடிய நித்திய ஜீவனை உடையவர்களாக இந்த பூமியில வாழ வேண்டும். நித்திய ஜீவனை கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்வினுடைய முடிவு எப்பன்னு தெரியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக இந்த பூமிக்கு வந்து சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். நான் ஒரு பாவியான மனுஷன் என்று உணர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்வில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறப்ப இயேசு கிறிஸ்துவில் ஒரு மனிதன் நித்திய ஜீவனை உடையவனாக மாறுகிறான். அப்படி நித்திய ஜீவனை பெற்ற மனிதனுடைய வாழ்வு இந்த பூமியில் முடிகிறப்ப அவன் நித்திய காலமா வாழ இருக்கக்கூடிய தேவனோடு சேர்ந்து விடுகிறான்.
ஆகவே மரணத்தை நாம் சந்திக்க முடியும் என்றால் நித்திய ஜீவனை உடையவர்கள் மட்டும்தான். ஆகவே நம்முடைய நித்தியம் தேவனோடு சேர்வதற்கான வழி கிறிஸ்து. தேவனோடு வாழ்வதற்கு நித்திய ஜீவன் வேண்டும். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே இருக்கிறது என்பதை உணர்ந்து அவரை நீங்கள் விசுவாசித்து நித்திய ஜீவனை நான் பெற்றிருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டிலே நீங்கள் நாம் முன்னேறி செல்வோமே என்றால், ஒருவேளை திடீரென்று நமக்கு ஒரு முடிவு வருமானால் இங்கே நாம் கண்ணை மூடுகிற பட்சத்திலே தேவனோடு கூட வாழக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிற வேளையில கிறிஸ்துவுக்குள் இப்படி ஜீவனை பெற்று சரீரத்திலே மரணம் அடைந்தவர்கள் அவருடைய வருகையிலே உயிரோடு எழும்புவார்கள். ஆகவே இந்த காரியங்களை இப்பொழுது நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஆகவே புத்தாண்டை குறித்து நாம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து கவலைப்படுவதை விட நான் வாழ்வதற்கான ஒரு பாக்கியம் தேவன் எனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி முதலில் தேவன் ஒருவர் உண்டு என்று நீங்கள் விசுவாசியுங்கள். அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியாது. இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிற காரியம் பொருளாதார பிரச்சனை. பண ஆசை இல்லாதவர்களாய் நாம் நடக்க வேண்டும். நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்ற திருப்தியோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் நமக்கு உதவி செய்கிறவரை உணர்ந்து வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக கவலைகள் வருகிறப்ப கவலைகளை தேவனிடத்தில் தெரிவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தெய்வீக சமாதானத்தை நாம் அனுபவிக்கலாம். அடுத்தபடியாக நம்முடைய சிந்தனையில மேன்மையானவைகளை நாம் சிந்திக்க வேண்டும். இறுதியாக நமக்கு எப்பொழுதும் மரணம் வரலாம், ஆனால் மரணத்துக்கு பின் ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வை கண்டடைவதற்கு இயேசு கிறிஸ்துவில் உள்ள நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறேன் என்ற நிச்சயத்தோடு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நாம் ஜெபம் பண்ணலாம். எங்களை கிருபையாக நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டிலே நாங்கள் வாழ்வதற்குரிய அனைத்து ஆலோசனையும் உம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே எழுதி தந்திருக்கிறதற்காக நன்றி. பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் விசுவாசிக்க, உம்மை நாங்கள் தேட, உம்மை நாங்கள் வாஞ்சையோடு விரும்ப எங்களுக்கு நீர் உதவி செய்யும். போதும் என்கிற மனநிலையோடு கூட பண ஆசை இல்லாமல் வாழ்வதற்கும் உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு வாழ்வதற்கும் நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். கவலைகள் வருகிற வேளையில எங்கள் கவலைகளை எல்லாம் உம்மிடத்தில் தெரிவித்து தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாரும். எங்கள் சிந்தனை மண்டலத்திலே மேலானவைகளை நாங்கள் சிந்திக்க எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய வாழ்வின் முடிவு எங்களுக்கு தெரியாது. ஆனால் கிறிஸ்துவிலே உள்ள நித்திய ஜீவனை நாங்கள் உடையவர்களாக வாழ்கிற வேளையில முடிவு எப்படி இருந்தாலும் நாங்கள் என்றென்றும் தேவனோடு வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த புத்தாண்டிலே வாழ்வதற்கு நீர் உதவி செய்யும். இந்த செய்தியை புரிந்து கொள்ளும்படியான பாக்கியத்தை கேட்டவர்களுக்கு நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென்.
அர்த்தமுள்ள வாழ்க்கை, மன அமைதி தங்கும் வாழ்க்கை, இயேசுராஜன் தருவார், இன்பம் என்றும் பெறுவாய். இயேசுராஜன் தருவார், இன்பம் என்றும் பெறுவாய். சாயும் நிழல் போல மாயை இந்த வாழ்க்கை, சாயும் நிழல் போல மாயை இந்த வாழ்க்கை. இயேசு உன்னில் பிறந்தால் ஈவர் நித்திய வாழ்க்கை. இயேசு உன்னில் பிறந்தால் ஈவர் நித்திய வாழ்க்கை. அது அர்த்தமுள்ள வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கை, மன அமைதி தங்கும் வாழ்க்கை. இயேசுராஜன் தருவார், இன்பம் என்றும் பெறுவாய். இயேசுராஜன் தருவார், இன்பம் என்றும் பெறுவாய். புதியதொரு வாழ்க்கை புனிதன் இயேசு தருவார். புதியதொரு வாழ்க்கை புனிதன் இயேசு தருவார். பூரணமாய் பெற்று புவியில் இன்று வாழ்ந்தால், பூரணமாய் பெற்று புவியில் இன்று வாழ்ந்தால் அது அர்த்தமுள்ள வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கை, மன அமைதி தங்கும் வாழ்க்கை. இயேசுராஜன் தருவார், இன்பம் என்றும் பெறுவாய். இயேசுராஜன் தருவார், இன்பம் என்றும் பெறுவாய்.
நம்மை உண்டாக்கின தெய்வத்திடம் நம்முடைய வாழ்வை கொடுக்கும் போது போதும் என்ற மனதுடன் நல்ல சிந்தைகளை உள்ளத்தில் கொடுத்து மரண பயத்தையும் நீக்குவார் என்று கேட்டோம். நம்மை தெய்வத்தை விட்டு பிரிப்பது நம்முடைய பாவமே. அந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து நித்திய ஜீவனை கொடுத்து தைரியமாக இந்த புதிய வருடத்தை எதிர்கொள்ள நமக்கு உதவி செய்வார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் துணையுடன் இந்த புதிய வருடத்தை தைரியமாக எதிர்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013.
அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு கழித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் உண்மையான மகிழ்ச்சி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.